இஸ்லாத்தில் தாய் தந்தையின் கடமை. இஸ்லாத்தில் தாய் தந்தையரை மதிப்பதும் அவர்களை கவனித்துக் கொள்வதும் மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாகும். குரானிலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களிலும் இதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. குரானில் இருந்து சில வசனங்கள். உங்கள் பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள். அவர்களில் ஒருவர் அல்லது இருவரும் உங்களுடன் முதுமையடைந்தால் அவர்களிடம் அஃப் என்றும் உஃப் என்றும் கூடச் சொல்லாதீர்கள். அவர்களை கண்டித்தும் பேசாதீர்கள். அவர்களிடம் மரியாதையுடன் பேசுங்கள். அவர்களுக்காக அன்புடன் இரக்கத்துடன் பிரார்த்தனை செய்யுங்கள். என் இறைவா, எனக்கும் எனது பெற்றோருக்கும் உனது அருளில் மன்னிப்பு வழங்கு. அவ்விருவரும் என்னை வளர்த்த விதத்தில் நீ அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கு. குரான் சூரா 17 அத்தியாயம் 23, 24. உங்கள் இறைவனை வணங்குங்கள். உங்கள் பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள். அவர்களிடம் கடுமையாக நடக்காதீர்கள். உங்களுடன் அவர்கள் கடுமையாக நடந்திருந்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள். அவர்களுக்காக அல்லாஹ்விடம் இரக்கம் வேண்டுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களின் செயல்களை நன்கு அறிந்தவன். குரான் சூரா 31 அத்தியாயம் 14, 15. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களில் இருந்து சில. ஒருவர் தனது தாயின் காலடியில் இருந்து நரகத்திற்கு இழுக்கப்படுவதை நான் பார்த்தேன். அவர் மிகவும் தீய செயல்களைச் செய்திருந்தாலும் கூட அவருடைய தாய் அவருக்கு பரிந்து பேசினாள். நூல் திர்மிதி. தனது தாய் தந்தையருக்கு நன்மை செய்யும் நபர் சுவர்க்கத்தில் நுழைகிறார். தனது தாய் தந்தையருக்கு கெட்ட முறையில் நடந்து கொள்ளும் நபர் நரகத்தில் நுழைகிறார். நூல் திர்மிதி. தாய் தந்தையரை மதிப்பதும் கவனித்துக் கொள்வதும் எப்படி? அவர்களிடம் அன்புடன் மரியாதையுடன் பேசுங்கள். அவர்களின் தேவைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு உதவுங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களின் விருப்பங்களை மதிக்கவும். அவர்களுடன் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களை மகிழ்விக்க முயற்சி செய்யுங்கள். இஸ்லாத்தில் தாய் தந்தையரை மதிப்பதும் கவனித்துக் கொள்வதும் மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாகும். அவர்கள் நமக்கு உயிர் கொடுத்தவர்கள், நம்மை வளர்த்தவர்கள். அவர்களுக்கு நன்றி செலுத்துவதும் அவர்களை நன்றாக நடத்துவதும் நமது கடமை. தாய் தந்தையரை நன்றாக நடத்துபவர்கள் அல்லாவின் அருளையும் மகிழ்ச்சியையும் பெறுவார்கள்.
இன்றைய காலகட்டத்தில் தனது பிள்ளைகள் பெற்றோர்களை எந்த நிலையில் வைத்திருக்கிறார்கள்? தன் மனைவிக்காக தனது தாய் தந்தையரை அனாதை ஆசிரமங்களிலும் தெருக்களிலும் விட்டு விடுகிறார்கள். பாவம், உங்களை பெற்ற கடமைக்காக அவர்களை தெருக்களில் விட்டு விடுகிறீர்கள். நாளை உங்களுடைய காலம் வரும். உங்களுடைய குழந்தைகள் உங்களை அனாதைகளாக ஆக்கிவிடுவார்கள். தாய் தந்தை இவர்களின் கடமைகளில் சரிவர செய்யாத நபர்களுக்கு நாளை அல்லாஹுத்தாலா சொர்க்கத்தில் இடம் அளிக்க மாட்டான். மிகப்பெரிய தண்டனையாக நமக்கு அல்லாஹ் கொடுப்பது நரகத்தை மட்டுமே. அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நமது மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தாய் தந்தையரை யார் நோகடிப்பாரோ நாளை மறுமையில் அவர்கள் நரகத்தில் நுழைவார்கள். தாய்க்கு பின் தான் தாரம் என்பார்கள் தமிழில். தாயுடைய அருமையை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கருவில் இருக்கும் போது உங்கள் எந்த நிலையில் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உங்களை சுமந்து பெற்றெடுத்து உங்களுக்கு தேவையான அனைத்து வகையிலும் உதவி செய்து அனைத்து வகையிலும் உங்களை பாதுகாத்து பெரிய ஆளாக்கி திருமணமும் செய்து வைத்த பின் நீங்கள் மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு அவர்களை அனாதையாக்கினால் உங்கள் தாய் தந்தையருக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து விட்டீர்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாவின் தண்டனை மிகப்பெரியது. இந்த அற்ப உலக வாழ்க்கையில் அற்ப சுகத்திற்காக தாய் தந்தையர்களை அனாதையாக்கி விடாதீர்கள்.